அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
உண்மையாவே மாந்திரீகம் அப்படின்னா கெட்டதா? அதோட வரலாறு என்ன?
இப்போ மாந்திரீகங்கிறது நம்மளுக்கு கெட்டது அப்படிங்கிறது ஒரு மனிதனோட கண்ணு பட்டாவே அவனோட ஃபியூச்சர்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். அவன் மரணத்துக்கு கூட சந்திப்பான். மேடம் என்னமா நடிக்கிறீங்க, செம்ம போங்க. புரியுதுங்களா நான் சொல்றது?
ஓகே.
அப்படி சொன்னாலே நீங்க நெக்ஸ்ட் டே ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களோட உடம்புல எனர்ஜியே இருக்கு. இப்போ நீங்க சினிமா ஃபீல்டில் தான் இருக்கீங்க. 2 கிளைண்ட் எனக்கு சினிமா ஃபீல்ட்லேருந்து எனக்கு கான்டாக்ட் இருக்காங்க. ஓகேங்களா? நல்ல பிரபலமானவங்க தான். கார்ல போறாங்கனாவே அவங்க கூட ஒரு பை இருக்கும். ரெட்ல ஒரு பை இருக்கும், க்ரீன்ல ஒரு பை இருக்கும். அந்த பை அவங்க யார் அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்களோ அவங்க கையில கொடுப்பாங்க.
இந்த மாந்திரீகம், தந்திரம் இது ரெண்டும் வேற வேறயா? இதுக்கு ஏதான வித்தியாசம் இருக்கா? எல்லாம் ஒண்ணுதானா? ஓகே.
தாந்திரீகம்ங்கிறது நம்ம சொல்லி கொடுத்தா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள். மாந்திரீகம்ங்கிறது நாங்க மட்டுமே செய்ய முடியுங்கிற விஷயங்கள். இப்போ மாந்திரீகத்துக்கு நம்ம பல வருஷங்கள் எங்களே நாங்க தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படி யார் தியாகம் பண்ணுவா? தெரியுதுங்களா?
ஆமா.
ஓகே, இந்த மாதிரி பல தழும்புகள் எங்க உடம்புல இருக்கு.
ஓ! ஓகே.
கிட்டத்தட்ட 7 தையல் இருப்பார்.
ஸோ உங்களுக்கு வந்து இத கத்துக்கும் பொழுது நிறைய வலிகளும் ஏற்படும். அப்படின்னா வலி, வேதனை இதெல்லாம் தாண்டி தான் நீங்களும் வந்து
வேதனை வலிகள் நிறைய இருக்கும். அது ஒரு விஷயம் வந்து நிக்குது, உங்ககிட்ட எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டா நாங்க அது கொடுக்க ரெடியா இருக்கோம். எனக்கு அது முக்கியம் இல்ல, கையே நான் வெட்டி கொடுப்பேன். ஆனா நான் இறைவனுக்கு நெருக்கமா போவேன், தீய சக்திக்கு நெருக்கமா போகல. இறைவன் என்ன படைச்சிருக்கான், அவன் என்ன என்ன செய்யணும்னு டிசைட் பண்ணுவான், நீ டிசைட் பண்ணக்கூடாது.
நிறைய படங்கள்ல கூட பார்த்திருக்கோம் இல்லையா?
ஆமா,
ஒரு பூதம் போய் இதை பண்ணுது. இதெல்லாம் நிஜமா உண்மைதானா? இது வந்து மாந்திரீகத்தை சார்ந்தது தானா? இது எல்லாமும் தான் உங்களுக்கு இது ஒரு பழக்கமா இருக்குமா? இல்ல?
அதுங்களோட கான்செப்ட் என்னன்னா, நீ அழிச்சிட்டு வானா அதை அழிச்சிட்டு தான் வரும், அதுக்கு வேற எதுவும் தெரியாது.
ஓகே.
தீய சக்திகளை ஈஸியா நம்ம ஏவி விட்டுறலாம், ஈஸியா செய்யலாம். ஆனா நல்ல சக்தி அப்படி கிடையாது.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல திருமதி நசீமா அம்மா இணைஞ்சிருக்காங்க. இவங்க ஏற்கனவே மாந்திரீகம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்காங்க நம்மளோட. ஸோ இன்னைக்கும் நம்மளோட கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டு பதில் தெரிஞ்சுப்போம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மாந்திரீகம் அப்படின்னா ஆக்சுவலி மேஜிக். பட் வெளியில மக்களை பொறுத்த வரைக்கும் மாந்திரீகம்னாலே பிளாக் மேஜிக் அப்படின்னு தான் தெரியும்.
ஸோ அப்படி இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொன்னால் அதுவும் கெட்டதாக தான் தெரியும் மக்களுக்கு. ஐயோ பிளாக் மேஜிக் வச்சுட்டாங்க, அப்போ நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகுது அப்படின்னு. பட் உண்மையாகவே மாந்திரீகம் அப்படின்னா கெட்டதா? அதோட வரலாறு என்ன?
இப்போ மாந்திரிகங்கிறது நம்மளுக்கு கெட்டது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல சக்தி இருக்கு, அப்போ தீய சக்தியும் கூடவே இருக்கும்.
ஓகே
ஓகேங்களா? தீய சக்தியை கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து மாந்திரிகத்தில் பொருந்தும். ஓகேங்களா? நல்ல சக்தியை கொண்டு அதை ரிமூவ் பண்ணி விடும். இது தெய்வங்களுக்கும் சார்ந்தோம், மனிதர்களுக்கும் சார்ந்தோம். இதோட வரலாறு நம்மளுக்கு மூதாதையர்கள் சித்தர்மார்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே.
ஓகேங்களா? இதில் சில பேர் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நம்மளுக்கு மாந்திரிகம் தான் ஒரு மனுஷனுக்கு செஞ்சால் எஃபெக்ட் ஆகுமான்னா முதல்ல வந்து அந்த கான்செப்ட் ரொம்ப சிவிலராக எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு மனிதனோட கண்ணு பட்டாவே அவனோட ஃப்யூச்சரில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அவன் மரணத்துக்கு கூட சந்திப்பான்.
அதாவது சும்மா நம்ம கண்ணு படுறது, சுத்தி போடணும் அப்படின்லாம் சொல்றது அப்போ நிஜமான்னு தான் நீங்க சொல்றீங்க.
இப்போ நான் எக்ஸாம்பிள் இல்லை எக்ஸாம்பிள் நான் இப்போ மேடம் என்னமா நடிக்கிறீங்க, செம்ம போங்க, புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகே.
அப்படி சொன்னாலே நீங்கள் நெக்ஸ்ட் டே ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களோட உடம்புல எனர்ஜியே இருக்காது.
ஒரு மனிதன் சந்தோஷமா நம்மளை உயர்த்தி வாழ்த்தி தான் சொல்றதுல கூட ஏதோ ஒரு விதத்துல நம்மளை பாதிக்கப்படுத்தும்.
அவனோட எண்ணங்கள் இருக்கு இல்லையா, புரியுதுங்களா?
புரியுது.
அவனோட எண்ணங்கள் நம்மளை தாக்கும்.
ஓகே.
அது கண்களால மட்டும்தான் பாஸ் ஆகும்,
ஸோ எல்லாரும் நம்மளை வாழ்த்தினா அது எல்லாமே நல்லதுன்றது கிடையாது. அவர் அவர் எண்ணங்கள்ல எப்படி நம்மளை வாழ்த்துறாங்கன்றது முக்கியம்.
சான்ஸே இல்லை. சில பேர் வாழ்த்துவாங்க, சில பேர் நம்மள ஒரு நல்ல அன்பு ரீதியா வாழ்த்துவாங்க, அதனால உங்களுக்கு எஃபெக்ட் ஆகாது.
மனசார.
அப்போ யாரோடைய வாழ்த்துதல்ல யாரோட மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாகி இருக்கோங்கிறது புரிஞ்சுக்கணும் மக்கள். புரியுதுங்களா? பழமொழி வந்து உங்களுக்கு ஈஸியாக ஒருத்தவங்க சொல்லிடல, அவங்க அனுபவிச்சு அதை உணர்ந்து சொல்லியிருக்காங்க. என்ன, மனிதனோட கண்ணு பட்டா கல்லும் கரையும். ஓகே, அப்போ மனுஷனான நம்ம எவ்வளோ மோசமான ஆளுங்கன்னு பார்த்துக்குங்க.
புரியுது.
புரியுதுங்களா? அப்போது நம்மளோட உள்ள இருக்கிற ஆன்மாக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. அது இறை சக்தி. அதை தீய சக்தியா மாத்திக்கிறதும் நம்ம தான், இறை சக்தியா கொண்டு போய் விடுறதும் நம்ம தான்.
மாத்தி. ஸோ மாந்திரிகம் அப்படின்னா அது தப்பு இல்லை, அதுல வேற ஒருத்தவங்க அதை கெட்ட அவசியம் இல்லை.
ஓகேங்களா? தப்பு இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அது யாரோ நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்த செய்கிறாங்கன்னா உங்ககிட்ட லாபம் இல்லாமல் அவன் உங்களை டச் பண்ண மாட்டான்.
ஓகே.
ஓகே, உங்களோட பொறாமையாக இருக்கலாம், இல்லை உங்களால் பாதிக்கப்பட்டவனா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏமாத்தினவனா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாரானா ஏமாத்தினவனா இருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு பழி வாங்குற குணங்கள் இருந்தால் மட்டும்தான் அவன் நம்மளுக்கு ஏதாச்சும் செய்யும், சும்மா சாதாரணமாக நான் நல்லா இருக்கேன் மேடம், நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கே பண்ணுறாங்கன்னா அது பேராசை பொறாமையால் செய்யக்கூடிய செயல்கள்.
கெடுதல் செய்வான். புரியுது.
புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ எல்லாருக்குமே அது சூட் ஆகாது. யாருக்கு எதுக்காக என்ன அடையிறதுக்கு நம்மகிட்ட செஞ்சாங்கங்கிறது மக்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போ எனக்கு பிளாக் மேஜிக் செஞ்சுருக்காங்கன்னா என்கிட்ட எவன் என்ன எடுக்கிறதுக்கு செஞ்சான், என்கிட்ட என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட இப்போ நீங்கள் சினிமா ஃபீல்டில் தான் இருக்கீங்க. 2 கிளைண்ட் எனக்கு சினிமா ஃபீல்ட்லேருந்து எனக்கு கான்டாக்ட் இருக்காங்க. ஓகேங்களா? நல்ல பிரபலமானவங்க தான். அவங்களுக்கு காரில் போகிறாங்கனாவே அவங்க கூட ஒரு பை இருக்கும். புரியுதுங்களா? ரெட்டில் ஒரு பை இருக்கும், க்ரீனில் ஒரு பை இருக்கும். அந்த பை அவங்க யார் அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்களோ அவங்க கையில் கொடுப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி வாங்கிக்கிட்டவங்க இப்போ பல எப்படி சொல்கிறது, பல ஃபேமிலியில் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையில் என்ன வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓகே.
சொல்ல முடியுதா உங்களால்? ப்ராப்பர்ட்டி பேப்பர் கிடச்சிருக்கு, பணம் கிடச்சிருக்கு, ஜுவல்ஸ் கிடச்சிருக்கு, தங்க நகைகள் இருந்திருக்கு. புரியுதுங்களா? சில பேருக்கு சில விஷயங்கள் அதில் அந்த போச்சுக்குள்ளே அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
நல்லது நடந்திருக்கு. ஓகே.
ஓகேங்களா? ஆனால் அவங்க யாருக்கு என்ன பை கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க சொல்கிறாங்க, மேம் நான் யாருக்கு என்ன தர்மம் பண்ணேன்னு எனக்கு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு என்ன தோணுது அந்த நேரத்தில் நான் அந்த பவுச்சை கொடுத்துருக்கேன்.
புரியுது. எனக்கு தெரியாது. ஓகே.
ஆனாலும் எனக்கு கெட்டது நடந்துட்டு இருக்கு, எனக்கு இந்த ஃபீல்டில் பேக்கப் அடிச்சிட்டு இருக்கு. புரியுதுங்களா?
ஸோ நல்லதும் கெட்டதும் நம்ம பார்க்கும் பார்வையில் இருக்கு.
இருக்கு. அப்போ அப்படி நடந்திருக்கிறது என்னன்னா, கூடவே நண்பனா இருக்கிறவனே பிளேடு போட்டிருக்கான்.
ஓகே.
ஓகே, ஒரு தட்டில் சாப்பிட்டு அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனே அவருக்கு அப்பழிச்சிருக்கு. அதை உணரும் போது எப்படி இருந்திருக்கும் அவருக்கு? யாருமே இல்லை, அதாவது கூட பழகிய நண்பனே
ஸோ இதுலேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எதிர் மூலமாக எடுக்கிறாங்களோ.
கெட்டது இருக்கு.
இப்போ இந்த மாந்திரங்கள்னு சொல்கிறப்போ நம்ம சில இடங்கள்ல தந்திரங்கள் பற்றி கூட கேட்டிருக்கோம். ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சு பண்ணுறாங்க. ஸோ இந்த மாந்திரீகம், தந்திரம் இது ரெண்டும் வேற வேறையா? இதுக்கு ஏதான வித்தியாசம் இருக்கா? எல்லாம் ஒன்று தானா?
அம்மா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாந்திரீகம் வேற, தாந்திரீகம் வேற.
ஓகே.
தாந்திரீகம்ங்கிறது நம்ம சொல்லி கொடுத்தா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்.
ஓகே. நீங்கள் சொல்லி
மாந்திரீகம்ங்கிறது நாங்க மட்டுமே செய்ய முடியுங்கிற விஷயங்கள்.
பயிற்சி பெற்று அது மட்டும்தான் பண்ண முடியும் மாந்திரீகம்.
ஓகே, இப்போ மாந்திரீகத்துக்கு நம்ம பல வருஷங்கள் எங்களே நாங்கள் தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படி யார் தியாகம் பண்ணுவா? எக்ஸாம்பிள், இப்போ நாளைக்கு எமர்ஜென்சியாக உங்கள் உயிர் ஒருத்தர் வந்து நின்றுக்கிட்டு உங்கள் உயிர் விட்டுருமா, உங்கள் ஹஸ்பண்ட் வாழ்வாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஜென்ரலாக சொல்லுங்க,
<laughs>
உங்க உயிர் நீங்க ஏன் விடணும்?
ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு தான் கேட்போம்.
இல்லை இல்லை, அது சாத்தியமே இல்லைன்னா, நீ உயிர் கொடுத்தாதான் அவர் உயிர் வாழ்வாரானா நீங்க என்ன பண்ணுவீங்க?
தெரியலையே. உயிர் கொடுத்தாதான் ஒருத்தர் வாழ முடியுன்ற அந்த ஒரு
நீங்க பேக்கப் யோசிப்பீங்க, ஐயோ நான் அவருக்காக உயிர் விடணும், என் பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நான் தேவைப்படுவேன். புரியுதுங்களா?
இல்லை, அவர் இன்கேஸ் தேவைப்படுற மாதிரி இருந்தா சரி அவர் இருக்கட்டும்னு நம்ம
நேச்சுரலாக ஒரு மனிதன் திங்க் பண்ணுறது, ஃப்ராங்காக திங்க் பண்ணுறது, என் உயிர் நான் விட மாட்டேன்.
ஏன் விடணும்?
புரியுதுங்களா? அது யார் யாருக்காகவும் செய்ய மாட்டாங்க ஈஸியாக. ஓகே, சாதாரண ஒரு விஷயம், பெத்த தாய் பிள்ளைக்கு கிட்னி கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் ஃபேக்ட். ஓகேங்களா? ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இது இறைவன் நம்மளை படைச்சிருக்கான், ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் என்னை கொண்டு இறைவன் நிறைவேற்றுறான், நான் நிறைவேற்றல. என்னை கொண்டு ஒரு விஷயம் அந்த குடும்பத்துக்கு இறைவன் நிறைவேற்றுவான்.
நீங்க ஒரு டூலா இருக்கீங்க மக்கள்கிட்ட.
ஓகேவா? அப்போ எந்த உயிர் வந்து நாலு பேர் காப்பாத்துறதுக்கு, அந்த 4 உயிர் வாழ்றதுக்கு போகுதுன்னா சந்தோஷமா போகட்டுமே, அதையே நான் ஃபீல் பண்ணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் இந்த பூமியை விட்டு போய் தானே ஆகணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நினைக்கிறவன் பிரபஞ்சத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாமே பேராசை. ஓகேங்களா? அது எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தனுக்கு கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம வாழணும், நம்ம அடையணும் நினைக்கிறவன் தான் பூமியை வாழ்ந்துட்டு இருக்கு.
வாழணும்.
அது நிரந்தரம் இல்லைங்கிறது ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டவன் அவனுக்காக அவன் எதுவும் எடுத்து வச்சுக்க மாட்டான். புரியுதுங்களா? ஏன்னா தூங்கினா எந்திரிக்க மாட்டோம். அப்ப எதுக்குடா அந்த ஆசை உனக்கு?
கரெக்ட். ஸோ நீங்கள் மாந்திரீகம் கற்றுக்கணும்னா நீங்கள் நிறைய விஷயங்களை கடந்து வந்து நிறைய இழப்புகளை தாண்டி கட்டுப்படுத்தி தான் நீங்கள் அதை கற்றுக்கணும்.
அடிபடணும் மேடம், அடிபடணும். தெரியுதுங்களா?
ஆமாம்.
ஓகே, இந்த மாதிரி பல தழும்புகள் எங்கள் உடம்புல இருக்கு.
ஓ ஓகே.
கிட்டத்தட்ட 7 தையல் இருப்பாருங்க.
ஸோ உங்களுக்கு வந்து இதை கற்றுக்கும் பொழுது நிறைய வலிகளும் ஏற்படும். அப்படின்னா வலி, வேதனை இதெல்லாம் தாண்டி தான் நீங்களும் வந்துரு.
வேதனை வலிகள் நிறைய இருக்கும். அது ஒரு விஷயம் வந்து நிற்கிது, உங்ககிட்ட எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் நாங்கள் அது கொடுக்க ரெடியாக இருக்கணும். அது எங்கள் உடல்ல என்ன கேட்குதுன்னு யாருக்குமே எதிர்பார்க்க முடியாது.
தெரியாது.
ஓ, நாங்கள் கொடுக்குறோம், இந்த அளவு கொடுத்துருக்கேன், இல்லை இந்த அளவு கொடுக்குறோம் அப்படின்னா அங்கே என்ன ரீசன்?
மனித சக்திக்கும் மீறி எதையோ நீங்கள் ஆட்கொள்றீங்க.
இப்போ இது கொடுக்கும்போது எனக்கு உயிரே போயிருக்கலாமே.
கரெக்ட்.
ஓகே, அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு அது முக்கியம் இல்லை, கையே நான் வெட்டி கொடுப்பேன். ஓகே, ஆனால் நான் இறைவனுக்கு நெருக்கமாக போவேன், தீய சக்திக்கு நெருக்கமாக போகல. இறைவன் என்ன படைச்சிருக்கான், அவன் என்ன செய்யணும்னு டிசைட் பண்ணுவான், நீ டிசைட் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? உனக்கு அதுதானே வேணும், எடுத்துக்கோ.
வித்தின் செகண்ட் நம்ம வந்து அது பிளட்டு ஸ்டாப் ஆகிடும். ஆனால் ஸ்டிச் போடுறதும் நம்ம தான் போட்டாகணும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஸோ மாந்திரீகம்ன்றது வேற, தாந்திரீகம்ன்றது நீங்க பண்றது மாந்திரீகம், சொல்லி கொடுத்து நாங்க பண்ணா தாந்திரீகம்.
தாந்திரீகம் நாங்கள் சொல்லி கொடுத்து நீங்கள் செய்யறது தான் தாந்திரீகம்.
புரியுது.
மாந்திரீகத்தில் யாருமே ஈஸியாக நான் இது செஞ்சிட முடியும்னு இறங்கவே முடியாது, இறங்க மாட்டாங்க.
செஞ்சு முடியாது.
எல்லாம் முக்கால்வாசி பேர் ஃபேக்கு தான் மேம்.
ஓகே, புரிஞ்சு
ஓகே, உண்மையான பர்சன் இறங்கணும் அப்படின்னா அவன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவான். ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு அடி விழும், மனிதர்களாலேயே அடி விழும். எங்களுக்கு தீய சக்தியெல்லாம் இல்லை, மனிதனே நம்மளை அழிக்கிறது ட்ரை பண்ணுவான். ஏன்னாக்கா ஒரு விஷயம் அவனுக்கு நடக்கலை, அப்போ நம்மளை காலி பண்ணுறது ட்ரை பண்ணுவான்.
புரியுது. இப்போ மக்கள், இப்போ சாதாரண ஒரு பொது மக்களை, இப்போ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் எப்படின்னா, எனக்கு மாந்திரீகம் இதை பற்றிலாம் ரொம்ப டீப்பாக தெரியாது. பட் வசிய முறைகள் கேள்விப்பட்டிருக்கோம், அபிசாரம், இந்த ஏவு விடுறது, சூனியங்கள், இந்த மாதிரி. இல்லை இந்த நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பூதத்தையே இது பண்ணி நம்ம நிறைய படங்களில் கூட பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு பூதம் போய் இதை பண்ணுது.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் நிஜமாக உண்மைதானா? இது வந்து மாந்திரீகத்தை சார்ந்தது தானா? இது எல்லாமும் தான் உங்களுக்கு இது ஒரு பழக்கமாக இருக்குமா, இல்லை வேற வேறையா?
இப்போ நான் ரெண்டு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
சிவன் வந்து சுடுகாட்டில் வந்து இருப்பாங்கங்கிறது ஐதீகமாகவே வந்து வரலாறு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஏன் சிவன் ஏன் சுடுகாட்டில் இருப்பார்? காளி தான் சுடுகாட்டில் இருக்கணும், சிவனும் ஏன் சுடுகாட்டில் இருக்காரு? புரியுதுங்களா? அப்ப அவர் பூதகணங்களுக்கு நாயகன்,
கரெக்டு. அப்படிதான் அவர் அழைக்கப்படுற
பூதத்துக்கு நாயகன் அவர் தான். சக்தி வந்து அப்படி கிடையாது. சக்தி வந்து எப்படி பூதங்களுக்கும் தாயா இருப்பான், தெய்வங்கணங்களுக்கும் தாயா இருப்பா, அவ தாய். சிவர் வந்து அதாவது ஒரு நோக்கத்தை காட்டுறது தான் சிவபெருமான். சக்தி அப்படி இல்லை. சக்தி என்ன பண்றா? ஞானத்தையும் கொடுக்குறா, சக்தியும் கொடுக்குறா.
சக்தி கொடுக்குறார்.
அப்போ அவ தாய், எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டக்கூடியவள் தான் தாய். ஓகேங்களா? அப்போ சக்தி வந்து தெய்வ கணங்களுக்கு ஆதிக்கத்துக்கு ஒரு மெயினான கான்செப்டா போவா. சிவபெருமான் பூதகணங்களுக்கு அவரு வழிகாட்டுவார். அதனால பூதகணங்களோட அவர் இருப்பார். அப்போ பூதகணங்களும் வேலை செய்யும். பூதகணங்களுக்கு என்ன அதுங்களோட கான்செப்ட் என்னன்னா, நீ அழிச்சிட்டு வானா அதை அழிச்சிட்டு தான் வரும், அதுக்கு வேற எதுவும் தெரியாது.
ஓகே, இவருக்கு கட்டுப்பட்டு அந்த பூதகணங்கள் வேலை செய்யும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரே நோக்கம் அவருக்கு என்ன, என்னோட தந்தை கோபம் அடைஞ்சிட்டாரு, அப்ப நான் அழிக்கணும், அழிச்சிட்டு வரும்.
அப்போ புரியுது. ஓகே,
ஆனா தெய்வ கணங்கள் அப்படி இல்லை. தான் என்ன சொல்வா, யோசிச்சு அவங்களுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்னு யோசிச்சு பண்ணிட்டு வாங்கன்னு தாய் சொல்வா, பொறுமையா சொல்வா.
யோசிச்சு பண்ணணும். கரெக்ட்,
அதனால பொறுமையா தெய்வ கணங்கள் வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ பூதகணங்களும் இருக்கு, தெய்வ கணங்களும் இருக்கு, கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்கு.
நல்லதும் இருக்கு.
ஓகே, அதனால இது இவங்க ரெண்டு பேர்ல என்ன சொல்றது, பாதி சக்தி பாதி சிவன்.
ஓகே,
அர்த்தநாரீஸ்வரர்ல அதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பிரபஞ்சத்துலேயும் அப்படிதான் நடந்துட்டு.
ஸோ இப்போ நீங்கள் நல்லது விஷயம் தான் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த வசியங்கள் இதெல்லாம் வந்து நல்ல முறைகளுக்காக பயன்படுத்தி அதுலேருந்து நிச்சயமாக நல்லது வரும்ன்றீங்க. பட் ஆனால் அதை தப்பாகவும் பயன்படுத்த முடியும்.
தப்பா பயன்படுத்துறது சீக்கிரம் பயன்படுத்தலாம்னு சொல்ல வரேன்.
ஓகே,
இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். இப்போ நான் கோவமா இருக்கேன், என்கிட்ட அவங்க இருக்காங்க, அடிமையாக இருக்காங்க. நான் கோவப்பட்டாலே அவங்க அவங்கள அழிச்சிட்டு வந்துடுவாங்க. நான் ஆர்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஓகேவா? அதே கெட்டதுக்கு என்ன நல்லதுக்கு என்ன செயலு? நான் வந்து நில்லுங்க, நீங்க இதை போய் செய்யுங்கன்னு உத்தரவு போட்டாதான் செய்வாங்க.
செய்யுங்கன்னு பொறுமையாக செய்வாங்க. புரியுது.
அதே ஸ்லோவாக வேலை செய்யும், இது ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். தீய சக்திகள் இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, தீய சக்திகளை ஈஸியாக நம்ம ஏவி விட்டுறலாம், ஈஸியாக செய்யலாம். ஓகே, ஆனால் நல்ல சக்தி அப்படி கிடையாது. அது ஒரு டைமிங் ப்ரொசீஜர் எடுத்துக்கிட்டு தான் அதுங்களை அழிக்கிறதுக்கு ரெடியாக.
சரி.